ஆனா பிக் பாஸ் நீங்க இருக்கிறீங்க தெரியுமா, வேற லெவல் பண்றீங்க போங்க. வீட்டுக்குள்ள இருக்க பூரா போயிட்டு ரொம்ப ஜாலியா பேசுற மாதிரி பேசி அவங்களுக்குள்ள இருக்க அந்த எமோஷனல் லைட் அப்படி சுரண்டி எடுத்து அப்படியே அவங்க எல்லாரும் கொஞ்சம் ஃபன் மோடு கொண்டு போறதுக்கு, நீங்க எல்லாம் இதுக்கப்புறம் ஜாலியா இருக்க போறீங்க, இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ள டாஸ்கே இருக்க போறது இல்ல, இதுக்கப்புறம் நீங்க மக்கள் கையில தான் இருக்க போறீங்க, மக்கள் தான் இதுக்கப்புறம் முடிவு பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசி அவங்கள எல்லாம் ஒரு காமான ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து நைட்டோட நைட்டா ஒரு குண்டத்தி போடுறீங்க தெரியுமா, வேற லெவல் சம்பவம் போங்க, வேற லெவல் சம்பவம். அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள வர்ற ஒரு சில பேர் வந்து கண்டிப்பா யாரை அட்டாக் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்கள் கிடைச்சிருக்குது. அது என்னன்னு சொல்லி மொத்தமா பாத்துடலாமா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா ரொம்ப பெருமையா இருக்கும், பார்த்து தட்டி விடுங்க. ஆக்சுவலா என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுக்குள்ள பிக் பாஸ் கூப்பிட்டு அந்த நாமினேஷன் ப்ராசஸ்க்கு உட்கார வைக்கிறார். ஓகேவா, எல்லாரும் வாங்க உட்காருங்க, இந்த வார நாமினேஷனுக்கு ஒரு 2 பேரை செலக்ட் பண்ணுங்க, இந்த வாரம் தான் கடைசி நாமினேஷன் ப்ராசஸ் சரியா, அதனால பார்த்து செலக்ட் பண்ணோம், சூதானமா செலக்ட் பண்ணுங்க, கரெக்டா செலக்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு நல்லா பேசிட்டு இருக்காப்ல. பேசிட்டே இருக்கும்போது வீட்டுக்குள்ள இருக்க பூரா பையில அப்படி பாயிண்ட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சான். யாரை பண்ணலாம் யாரை பண்ணலாம் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டே இருக்கும்போது டக்குன்னு ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டா இருக்க, பாருப்பா அப்பெல்லாம் சொல்ல நினைச்சியா, கடைசி வாரத்து வந்தாச்சு, இப்பவும் நான் நாமினேஷன் ப்ராசஸ் இப்பனா அப்பெல்லாம் எதுவும் வைக்க போறதில்ல, ஃபுல் நாமினேஷன் அப்படியே பூரா பையில நாமினேஷன் வந்துட்டு ரயானா தவிர மத்த 7 பேரும் இப்ப நாமினேஷன்ல இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாப்ல. சொல்லி முடிச்சோன்னே வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் ஒரு மாதிரி ஜாலியா குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு இங்க இன்னொரு டவுட் வருது, ஏன்டா நாமினேஷன் ஆனா சேடா இருக்கீங்க, அதாவது யாராச்சும் இந்த வீட்டுக்குள்ள இவங்க இப்படி இப்படி பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த நாமினேஷன் ப்ராசஸ் நடத்தி உங்களை நாமினேஷன்ல கொண்டு வந்தா சேடா இருக்காங்க. பிக் பாஸ் சடனா எல்லாரும் நாமினேஷன்ல இருக்கீங்கன்னு சொன்னா குஷியா இருக்காங்க. எனக்கு வித்தியாசமே புரியல ப்ரோ. அப்ப இவனை நாமினேஷன்ல வந்தா ஜாலியா இருப்பான்லா, இல்ல வரலனா ஜாலியா இருப்பான்லா, இல்ல இவங்க எல்லாம் சேர்ந்து செலக்ட் பண்ணா சேட் ஆவான்லா, இல்ல பிக் பாஸா செலக்ட் பண்ணா சேட் ஆவான்லா, எதுக்கு சேட் ஆவானோ எதுக்கு ஜாலியா இருக்குன்னு புரியல. ஃபுல்லா நாமினேஷன் சொன்னாலும் ஜாலியா எடுத்து குதிச்சிட்டு இருக்காங்க. சரி குதிங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஏன்னா யார் வெளியே போக போறா அப்படிங்கிறது நமக்கு இப்பவே தெரியும். அப்படி பண்ணிட்டே இருக்கும்போது வீட்டுக்குள்ள பிக் பாஸ் ஒரு வேலையை பாக்குறாரு. சரி சொல்லுங்க, என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா, கடைசி வாரங்கள்ல நெருங்கியாச்சு, இப்படி இப்படி பண்ணுங்க, இவ்வளவு தூரம் போராடி இருக்கீங்க, 14 வாரங்கள் பயங்கர போராட்டத்தை கொடுத்துருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி வெறி கொண்டு மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காரு. மோட்டிவேட் பண்ணும்போதே வீட்டுக்குள்ள ஒரு சில கொஸ்டின் கேட்கறாரு, உங்களுக்கு ஏதாவது என்கிட்ட பேசணும்னா பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை அப்படிங்கும்போது ஒவ்வொருத்தரும் அவங்களோட கருத்தை சொல்றது சொல்லிட்டு இருக்காங்க. பவித்ரா பொறுத்த வரைக்கும் நான் உங்களை மிஸ் பண்ணுவேன், நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன், I miss you Bigg Boss, எனக்கு இந்த வீடு நிறைய கத்து கொடுத்துருக்குன்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் அவங்களும் நான் என்னோட விஷயத்துக்கு இதுக்கு ஸ்டாண்ட் பண்ணுவேன், நிறைய இந்த வீடு வந்து எனக்கு ஏகப்பட்ட விஷயங்களை கத்து கொடுத்துருக்கு, நான் நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு தான் இந்த வீட்டை விட்டு வெளியே போறேன்னு சொல்லி சொல்றாங்க. Soundariya பொறுத்த சேம் அதே தான், எனக்கான கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்கீங்க, நிறைய விஷயங்கள் இந்த வீடு கத்து கொடுத்துருக்குன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் நல்லா இருந்துச்சு, பார்க்க நல்லா இருந்துச்சு. ஓகேவா, இது ஏன் பண்றாருன்னா அந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்கும் ஒரு விஷயத்த சொல்றாரு, இதுக்கப்புறம் டாஸ்க்கு கிடையாது, எது எப்படி இந்த வீட்டுக்குள்ள இதுக்கப்புறம் டாஸ்கே இருக்க போறது இல்ல, அதனால நீங்க வந்து ஜாலியா இருக்கலாம், இதுக்கப்புறம் நீங்க மக்கள் கையில தான் இருக்க போறீங்கன்னு சொல்லி சொன்னதுனால வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. அப்பா அடி டாஸ்க்கு கிடையாதான், அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் ஜாலியா சுத்தலாம்னு சொல்லி ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. ஓகேவா, அப்ப எல்லாரும் சேடா பேசி முடிச்சாச்சு. அப்புறம் ஓகே போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாப்ல. ஓகேவா, ஆனா நைட்டோட நைட்டா ஒரு டாஸ்க் கொடுக்க போறாப்ல. அதான மிகப்பெரிய டாஸ்கே. நைட்டோட நைட்டா வீட்டுக்குள்ள ஒரு அறிவிப்பு போற போது அதான் அந்த வைல்ட் கார்டு நாக் அவுட் அந்த விஷயங்கள் வரப்போகுது. அப்ப 8 பேர் வீட்டுக்குள்ள வர போறாங்க. அந்த 8 பேர் இந்த 8 பேர் கூட ஃபைட் பண்ண போறாங்க. அப்ப 8 பேரும் 8 பேர் கூட ஃபைட் பண்ண போறாங்க. 8 பேர் 8 பேர் கூட வாய் பேச்சுல சண்டை போட முடியாது கண்டிப்பா. என்ன மிஞ்சி போனா ஒரு 2 ஆக்டிவிட்டி வைப்பீங்களா வாயால பேசுறதுக்கு, அவ்வளவுதான் இருக்க முடியும். அதுக்கப்புறம் கண்டிப்பா 1 1 டாஸ்க் தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச இந்த டான்சிங் மராத்தானு, அப்புறம் ஏதாச்சும் பிரெயின் சம்பந்தமான விஷயம், பிசிக்ஸ் சம்பந்தமான விஷயம், இந்த மாதிரி கேம் தான் ஏதாவது வைப்பாங்கன்னு எனக்கு தோணுது. கண்டிப்பா 1 1 டாஸ்க் இருக்கும். ஆனா பெரிய லெவல்ல டமார் டிமான் அடிச்சுக்கிற மாதிரி இருக்காருன்னு எனக்கு தோணுது. ஏன்னா கடைசி வாரங்கள் அப்படி பண்ண மாட்டாங்க. கடைசி வாரங்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி அடிச்சுக்கிற மாதிரி விஷயங்கள் எதுவுமே பண்ண மாட்டாங்க. கடைசி வாரங்களை ரொம்ப நீட்டாக தான் கொண்டு போக ட்ரை பண்ணுவாங்க. அந்த வகையில் அடிச்சுக்கிற மாதிரி டாஸ்க் இருக்காது. ஆனால் 1 1 ஃபைட் இருக்கும். இதுல எனக்கு வந்து ஒரு 3 பேர் கண்டிப்பா இல்ல, ஒரு 4 பேர் கண்டிப்பா சௌந்தர்யாவை அட்டாக் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஒன்னு தர்ஷிகா, அடுத்தது நம்ம Sachana, வர்ஷ்ணி, ஃபேட்மேன் அவர்கள். இந்த 4 பேரும் கண்டிப்பா சௌந்தர்யாவை அட்டாக் பண்ணுவாங்க. அட்டாக் மீன்ஸ் அவங்க அதுதான் பண்ண போறாங்க, தெரிஞ்சு போச்சு, ஓப்பனா தெரிஞ்சு போச்சு. ஆனா இன்னும் சில பேர் கண்டிப்பா வீட்டுக்குள்ள இருக்க இன்னும் சில பேர் அட்டாக் பண்ணுவாங்க. ஜாக்லின் அட்டாக் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு, முத்துக்குமார் அட்டாக் பண்ண வாய்ப்புகள் இருக்கு, விஜய் விஷால் அட்டாக் பண்ண நிறைய வாய்ப்பு இருக்குது. மொத்தத்துல வீட்டுக்குள்ள வர்ற எல்லாருமே ஒரு அட்டாக் மோட்ல தான் வர போறாங்க. ஓகேவா? இதுல எனக்கு தெரிஞ்சு 1 1 டாஸ்க் அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நான் இது ஒரு கெஸ்ட்ல தான் சொல்றேன், எனக்கு கிடைச்ச அப்டேட் படி 1 1 டாஸ்க் தான் நிறைய இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு 1 1 டாஸ்க் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது பிரெயின் சம்பந்தமோ இல்ல பிசிக்ஸ் சம்பந்தமோ என்ன சம்பந்தமோ இருந்துட்டு போட்டா, ஆனா எல்லாருமே யாரை ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணுவாங்க தெரியுமா? கண்டிப்பா சௌந்தர்யாவை தான் செலக்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பா Soundariya தான் செலக்ட் பண்ணுவாங்க. முக்கியமா Sachana அவ்வளவுதான், சாச்சமாதேவி டோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு உள்ள வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த நாலு நாட்கள் என்ன பண்ண போறான்னு தெரியல. ஆனா மேபி அந்த பொண்ணை நான் கொஞ்சம் மெச்சூர்டா பாக்குறேன் ஒரு சில இடங்கள்ல. அதாவது ஒரு சில இடங்களை நான் கவனிச்சிருக்கேன். அந்த விதத்துல இப்போ உள்ள வரும்போது கண்டிப்பா வெளியே இருந்த நெகட்டிவ் எல்லாம் அந்த பொண்ணு கவனிச்சிருப்பா. வெளியே போகும்போது ஓரளவு நெகட்டிவ் இல்லாம அந்த பொண்ணு போனா. ஏன்னா அவ்வளவு நெகட்டிவ் வாங்கிட்டு இருந்த பொண்ணு ஒரு வாரத்துல கொஞ்சம் பாசிட்டிவ் வாங்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த வாரத்துல வெளியே அனுப்பிட்டாங்க. ஓகேவா? நெகட்டிவோட அனுப்புனா அது நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாசிட்டிவ் வர வச்சு அனுப்புறாங்க. அந்த பாசிட்டிவோட அந்த பொண்ணு தப்பிச்சிட்டா. திருப்பி வீட்டுக்குள்ள வந்து இந்த 4 நாட்கள் வன்மத்தை காட்டுறேன், பொறாமையை காட்டுறேன்னு சொல்லி ஏதாவது ஒன்று அட்டாக் பண்ண ஆரம்பிச்சா கண்டிப்பா அந்த பொண்ணுக்கு மிகப்பெரிய நெகட்டிவ் வரும். ஓகேவா? எப்படி கண்டிப்பா அந்த பொண்ணுக்கு நெகட்டிவ் வரும். அதனால எனக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணு அவ்வளவு சீக்கிரத்துல இதை பண்ண மாட்டான்னு எனக்கு தோணுது. எனக்கு எங்கேயோ தோணுது பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா இருந்தாலுமே என்ன டாஸ்க் வச்சாலும் ஃபர்ஸ்ட் Sachana அவர்கள் செலக்ட் பண்ற சௌந்தர்யாவை தான் இருக்கும். ஏன்னா வீட்டுக்குள்ள என்ன சொல்லியிருக்காங்க, ஸ்வாப்பிங் இருக்கலாம், எண்ட் ஆஃப் the week வந்து இந்த டாஸ்க்லாம் முடிஞ்ச பிறகு யாராவது 2 பேர் இங்கிருந்து மாத்திட்டு இங்கிருந்து 2 பேர் நாங்கள் வெளியே எடுப்போம்னு சொல்றாங்க. இது வந்து பாசிபிளான்னு கேட்டால் வாய்ப்புகளே கிடையாது, ஃபேரே கிடையாது, இது நடக்க போறது இல்லை. இருந்தாலும் வீட்டுக்குள்ள உள்ளவங்களை பயமுறுத்துறதுக்கு ஒரு வேலையை பார்க்கறாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பா வீட்டுக்குள்ள வர்ற எல்லாருமே சௌந்தர்யாவை தான் அட்டாக் பண்ணுவாங்க. ஓகே, அப்படியே Soundariya தான் அட்டாக் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில இந்த பிஆர் டீம் வேலையை வேற கொஞ்சம் கிளப்பி விட்டுருக்காங்க. பட் இந்த பிஆர் டீம் அப்படிங்கிற டாப்பிக்கை கிளப்பி விட்டதுக்கான காரணம் பிக் பாஸ் வேணும்னு தான் கிளப்பி விட்டுருக்காங்க. எதுக்குன்னா சடனா அந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் உள்ள வந்து Soundariya பார்த்து பிஆர் பிஆர் பிஆர்னு ஒரு சம்பவத்தை சொன்னாங்கன்னா அது பெருசா வெடிக்கும். ஓகே, அது கண்டிப்பா பெருசா வெடிக்கும். என்னடா வெளிய இருந்து வரவங்க இப்படி சொல்றாங்கன்னு சொல்றாங்க. ஆனா ஆல்ரெடி வீட்டுக்குள்ள இந்த டாப்பிக்கை கொண்டு வந்து வீட்டுக்குள்ள இருக்கவங்கள வச்சு அந்த டாப்பிக்கை பேச வச்சுட்டாங்கன்னா சடனா புதுசா உள்ள வருவாங்க. அந்த டாப்பிக்கை சொல்லும் போது ஓ அப்படியா, இதை நாங்க அப்பவே கெஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு கடந்து போயிருவாங்க. எப்படி நாங்க அப்பவே கெஸ் பண்ணோம் இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டிவிட்டி வச்சாங்க, நாங்க அந்த ஆக்டிவிட்டியில கூட நாங்க சௌந்தர்யாவை தான் சொன்னோம்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை கடந்து போயிருவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் தெளிவா ஒரு பிளான் பண்ணியிருக்காரு. இருந்தாலுமே இன்னொரு வகையில இந்த பிளான் எல்லாமே பணப்பெட்டி எடுக்க வைக்கிறதுக்கு மட்டுமே. எண்ட் ஆஃப் the டே இந்த பணப்பெட்டி எடுக்க வைக்கிறத இந்த ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. திரும்பியே சொல்றேன், இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் பணப்பெட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும்னு சொல்றாங்க. ஒரு நாள் தான் இருக்கும்னு சொல்றாங்க. அது எப்படின்னு தெரியல. ஒரு நாள்ல 2 day 1 or 2 days தான் இருக்கும்னு சொல்றாங்க. ஒரு அமௌண்ட் வச்சுட்டு இந்த அமௌண்ட் தான் அப்படி சொல்லி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் தான் ஏற்றுவாங்க. ஏற்றிட்டு ஒரு நாளைக்குள்ள எடுத்துரும், இல்லை 2 நாளைக்கு எடுத்துருவோம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பயம் காட்டுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீட்டுக்குள்ள இருக்க ஆட்களை ட்ரிகர் பண்ணி, வெளியிருந்து வர்ற ஆட்களை ஒரு மாதிரி வீட்டுக்குள்ள இருக்கவங்க ட்ரிகர் பண்ணி அந்த பணப்பெட்டி எடுக்க வச்சு டக்கு டக்குன்னு யாராவது ஒருத்தர் ஓட வைக்கணும். எடுத்துக்காட்டுக்கு Soundariya அந்த பெட்டி எடுத்துட்டாங்கன்னா முத்துக்குமரன் வெற்றி உறுதி, ஓகேவா? Soundariya மட்டும் அந்த பெட்டி எடுத்துட்டாங்கன்னா முத்துக்குமரனுக்கான வெற்றி அப்படிங்கிறது உறுதிப்பட்டதை பட்டுரும், ஓகேவா? அதனால என்ன பொறுத்த வரைக்கும் Soundariya அந்த பணப்பெட்டி எடுக்க வைக்கிறதா நிறைய பேர் பிளான் பண்ணுவாங்க. ஏன் வீட்டுக்குள்ள முத்துக்குமரன் பிளான் பண்ணிட்டு இருக்கானே, நம்ம கொஞ்சம் எடுத்துருமா, 10 லட்சம் வந்தாலும் எடுத்து 12 லட்சம் வந்தாலும் எடுத்துருன்னு சொல்லிட்டு சும்மா ஃபன்னா பேசிட்டு இருக்கான். இன்னொன்னு சொல்றேன், முத்துக்குமரனுக்கு தெரியும் இந்த வீட்டில் அவனோட மிகப்பெரிய காம்படிட்டர் யாருன்னு சொல்லிட்டு. அதனால மட்டுமே தான் அவன் target full and full Soundariya மேல வச்சிட்டு இருக்கான். நீங்களாம் நினைச்சிட்டு இருக்கீங்களா ஜாக்லினை தான் பெரிய காம்படிட்டரா நினைக்கிறான்னு சொல்லிட்டு? ஒரு நேரமாச்சும் ஜாக்லின் போயிட்டு அந்த பணப்பெட்டி எடு, அந்த பணப்பெட்டி எடுன்னு சொன்னானா சொல்லவே மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியும் ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் இப்போ குறுகிய நாட்களா தான் கைத்தட்டல் வந்துட்டு இருக்குது. ஸோ பெருசா சப்போர்ட் இருக்க போறது இல்ல. நம்ம அப்போ ஒரு சப்போர்ட் வச்சிருப்போம், கண்டிப்பா நம்ம மேல வந்துரும். ஆனா Soundariya பொறுத்த வரைக்கும் முதல் நாள்ல இருந்து பயங்கர கைத்தட்டல் வந்துட்டு இருக்குது. அப்போ அந்த பொண்ணு ஏதோ ஒரு வேலையை பார்த்திருக்கா, எப்படி ஏதோ ஒரு வேலையை பார்த்திருக்கா, அதை வச்சு மக்களை பிடிச்சா. ஏன்னா முக்கியமா அந்த வீட்டுக்குள்ள எல்லாருக்கும் பயம் வந்த காரணம் என்ன தெரியுமா? ஃபேமிலி ரவுண்டு நடந்துச்சா, அந்த ஃபேமிலி ரவுண்ட்ல வீட்டுக்குள்ள அந்த 12 ஃபேமிலி எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது 10 ஃபேமிலி கிட்ட Soundariya பத்தி பெருமையா பேசியிருப்பாங்க. Soundariya தான் ஏஞ்சல், Soundariya உண்மையா இருக்கிறா, Soundariyaவோட பிக் ஃபேன் நாங்க, Soundariya வந்து அவ்வளோ அழகா இருக்கிற, அழகு அவ்வளோ கியூட்டா பண்ற, அவ்வளோ விஷயங்கள் ஆக்டிவா பண்ற நிறைய விஷயங்கள் ஒன்று நீங்க தூக்கிட்டு வரக்கூடாது. என்ன ப்ரோ கியூட்டு அழகெல்லாம் போதுமா ப்ரோ, அது இருந்தா பிக் பாஸ்ல பொழைக்கலாமா ப்ரோன்னு தூக்கிட்டு வரக்கூடாது, ஓகேவா? அதெல்லாம் ஃபேமிலி சொன்ன விஷயங்களை எடுத்து வந்து சொல்றேன், ஓகேவா? ஃபேமிலி சொன்ன விஷயங்களை எடுத்து வந்து சொல்றேன். ஸோ இப்படி எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறமே வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கும் ஒரு டவுன் வந்துட்டு, என்னடா இது நம்ம இவ்வளோ உழைப்ப போட்டிருக்கோம், அந்த பொண்ணு சும்மா ஆனாச்சும் அங்கேயும் குளிச்சுட்டு சுத்திச்சு, அந்த பொண்ணுக்கு இவ்வளோ சப்போர்ட்டா, அதுவும் ஃபேமிலி ஆடியன்ஸ் இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்றாங்கன்னா அப்போ வெளியே ஜென்ரல் ஆடியன்ஸ் எவ்வளோ சப்போர்ட் இருக்கும். ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஃபேமிலி ஆடியன்ஸ் சப்போர்ட் ஓரளவு வந்துட்டாலே மற்ற ஜென்ரல் ஆடியன்ஸ் சப்போர்ட் பயங்கரமா வந்துடும். ஏதோ ஒரு வகையில் ஈர்த்து உள்ள எடுத்துருவாங்க. அந்த வகையில தான் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கும் ஒரு பயம், வெளியே இருக்க எல்லாருக்கும் பொறாமை. அந்த விஷயத்துல கண்டிப்பா என்ன தெரிஞ்சு எல்லாரும் Soundariya டார்கெட் பண்ணுவாங்க. Soundariya அந்த விஷயங்கள்லாம் தாங்கிக்கிட்டு என்ன நடந்தாலும் பரவாயில்ல நான் நிப்பேன்டான்னு சொல்லிட்டு அடியை வாங்கிட்டு நின்னாங்கன்னா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு கப்புக்கு மிகப்பெரிய டஃப் கொடுப்பாங்க. நான் போல்டா இந்த சீசன்ல யாருக்கும் சொல்ல முடியல ப்ரோ. லாஸ்ட் சீசன்ல நான் 40 நாள் 50 நாள் கழிச்சே சொல்லிட்டேன் இவங்க தான் டைட்டில் வின்னர். ஆனால் இந்த சீசன்ல என்னால் சொல்லவே முடியல. நான் கடைசி நாள் வரதுக்கு என்னால் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கவே முடியாது. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது. வெளியெல்லாம் ஆடியன்ஸ் சப்போர்ட் பண்ணி நான் மாற்றி மாற்றி விழுந்துகிட்டே இருக்கு, அங்கே இங்கேன்னு விழுந்துகிட்டே இருக்கு. ஸோ எதையுமே நம்மளால கன்ஃபார்ம் பண்ண முடியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, உள்ள வர்ற யார் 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 அட்டாக் பண்ணுவா, என்ன மாதிரி நடக்கும், ஒருவேளை இந்த ரெண்டு பேரை ஸ்வாப் பண்ற மாதிரி இருந்துச்சு அது ஃபேர் அன்ஃபேர்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.